இன்றைய நாளில் ஒரு புதிய ஒரு பகுப்பாய்வோடு எல்லாருமே ஆன்மீக சிந்தனைகளில் பல விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீகம்னா என்னங்கிறதுக்கு இன்னும் பல பேர் பல பகுத்தறிவான விஷயங்களை சொல்லும்பொழுது ஆன்மீகம்னா என்னங்க? எல்லாரும் ஆன்மானா தன்னுடைய உயிர்னு தெரிஞ்சுக்கிறோம். அந்த உயிர் எங்க இருக்குங்கிறதுக்கு இன்னும் பல பேர் தேடிக்கிட்டு தான் இருக்கோம். காற்று வழியா தேடுறாங்க, சுவாசத்தின் அடிப்படை தத்துவத்தை தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆன்மாங்கிறது உங்களுடைய உயிர்னா அந்த உயிரின் தத்துவம் எங்கிருந்து வெளிப்படணும், எப்படி வெளிப்படணும், எப்படி வெளிப்பட்டா அதனுடைய தன்மைக்குள் நீ இறைவனை காண்பாய்ங்கிறதுக்கு எல்லாருமே பகுத்தறிகிறதுக்கு இன்னும் பல ஆண்டு காலம் ஆகுங்க. உங்களை நீங்க என்னைக்கு உணர்றீங்களோ அன்னைக்கே உங்களுடைய ஆன்மாவை நீங்க உணர்றதுக்கு முயற்சி செய்யறீங்கன்னு அர்த்தங்க. உங்களுடைய ஆன்மா என்ன விஷயங்களுக்கெல்லாம் உங்களை பகுத்தறிய உங்களையே முற்பட்டு வருதோ அன்றைக்கே நீங்க தான் முக்கியமான விஷயங்கள் அனைத்திற்குமே ஒரு முழு போதகனா மாறுறீங்க. ஆன்மீகம்ங்கிறது ஆன்மா பிளஸ் மீகம் அப்படின்னு சொல்றதுல மீகம்னா உங்க மேல நீங்களே ஆசைப்படுதுங்கிறதுக்கும் உங்களை நீங்களே அன்பு கொள்ளுதல்ங்கிறத கூட சொல்லலாங்க. அப்படி ஆசைப்படுறதுக்கு எது காரணம், யார் காரணம், எது மேல நீங்க ஆசைப்படணும், எப்படி ஆசைப்படணும், யாருக்குமே தெரியாதுங்க. உங்களை நீங்க வடிவு கொடுத்து உயிரோட்டத்தின் உயிர் அடிப்படை தத்துவத்தை யார் ஒருவர் உங்களுள் இருந்து அதை உணர்த்தும் பொழுது மட்டும்தான் உங்களால் அந்த ஆன்மாங்கிற ஒன்றை உணர முடியுங்க. அது வரைக்கும் எல்லாரும் கோவிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், இல்ல பக்தி மார்க்கத்துல எல்லா விஷயங்களையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. அவங்க எல்லாருமே ஆன்மீகவாதியா ஆயிட முடியும்னா யார் ஒருவன் தன்னை நேசிக்கின்றானோ, தன்னை முழுமையாய் ஆசைப்படுகின்றானோ அவனுக்கு மட்டும்தாங்க இந்த ஆன்மீகவாதிங்கிற பேரை கூட சூட்டலாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ளதான் தீன்ற ஒண்ணு முழுமையா எரிந்து கொண்டிருக்குங்க. மற்ற அனைவருக்குள்ளேயும் எரியவில்லையான்னு கேட்டா அவர்கள் வெளி உலக எண்ணங்களில் மட்டும்தாங்க அந்த பக்தின்ற முழு பாகுபாட்டோட இந்த உலகத்தில் இருக்க அனைத்து கோயில்களுக்கும் சுற்றி கொண்டிருக்கிறாங்க. உங்களுடைய பகுப்பாய்வுல ஆன்மீகம்ங்கிறதுக்கு மறு பகுப்பாய்வு ஏதாச்சும் ஒண்ணு இருந்தா கூட அதை நீங்க எப்படி வேணாலும் வெளிப்படுத்தலாங்க. ஆனா எல்லோருமே தனக்குள் இருக்கிற அன்பின் வெளிப்பாடு எப்படி இருக்கோ அதை எவன் ஒருவன் உணர்கின்றானோ அவனே சிவம் என்றால் அந்த அன்பே சிவம்ங்கிறதுக்கு முழு அர்த்தம். உங்கள் உயிரை யார் ஒருவர் முழுமையாய் உணர்கின்றீர்களோ அவர்களுள் இருந்து ஒன்று வெளிப்படுவதானால் அதுவே உங்களுள் சிவமாய் வெளிப்படுத்தும். நீங்களே முழு சிவனாகதியாய் அடைவீர்களாக. இன்று கூட ஒரு சில பகுப்பாய்வுகள்ல உங்களை தேடி வரும் ஒன்று, உங்களை நாடி வரும் ஒன்று, உங்களுக்குள் தேட எது கடமைப்படுகின்றதோ அதை நீங்கள் கடந்து உள்நோக்கி பயணிக்கும் பொழுது கட பிளஸ் உள் என்ற கடவுளை நீங்கள் தேடலாம். உங்களுக்குள் கடந்து எதனை நீங்க மறைந்து இருக்கின்றதோ அதை மறைபொருளாய் இருப்பதை நிறைபொருளாய் காண உங்களுள் நீங்கள் கடம் பொருந்தி பாருங்கள். உங்கள் உடலே கடமாய் இருந்தால் நீங்கள் பதித்ததை யார் என்பதை கண்டுபிடிக்க உள்நோக்கி பயணிக்கும் பொழுது உங்களுள் இருக்கும் கடவுளை காணலாங்க. இறுதி பொருளாய்வில் ஏதாகினும் ஒன்று உங்களை தேடி வருகின்றதுங்க. அதை நீங்க எப்படி கண்டறிய போறீங்க? இன்றும் ஒரே ஒரு சுவடோடு, ஒரே ஒரு கேள்வியோடு இந்த ஆனந்தத்தை இறுதி பகுப்பாய்வுல முடிக்கிறோம். அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணங்க.